ரியல் எஸ்டேட்டை விற்கல, ஒரு இடத்துல மண், அந்த மண்ணை கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் வடகிழக்கு மூலை மண்ணாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துகிட்டு போய் Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இந்த ரியல் எஸ்டேட்டில் மண் வியாபாரம் ஆகலை. நிறைய கோயில்கள்லாம் சொல்லுவாங்க, நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. ஸோ real estate சம்மந்தப்பட்ட விஷயம்னாவே ஒரு சில கோயில்கள் இருக்குது, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சில கோயில்கள் இருக்குது. ஆனால் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு கோயில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதன்கிழமை நாட்களில் புதன் ஹோரையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை. புதன்கிழமை நாட்களில் புதன் ஹோரையில் ரியல் எஸ்டேட்டை விற்கல, ஒரு இடத்துல மண், அந்த மண்ணை கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் வடகிழக்கு மூலை மண்ணாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துகிட்டு போய் புதன்கிழமை புதன் ஹோரையில் varagha perumal, பெருமாள்லேயே varagha perumal இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு அவர்கிட்ட இந்த மண்ணை வச்சு பூஜை பண்ணி, இறைவா இந்த மண் சீக்கிரமாக எனக்கு விற்பனையாகணும், என்னுடைய வியாபாரம், என்னுடைய தொழில், என்னுடைய குடும்ப வருமானம், இந்த சமூகத்துக்கு என்னால் முடிஞ்ச சேவைகளை செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை, இது எல்லாம் எனக்கு சாதகமாக அமையணும்னா இந்த நிலம் வந்து எனக்கு விற்பனை ஆகணும். ஆச்சுனா தான் என்னால் வந்து அதெல்லாம் செய்ய முடியும். அதற்கு நீங்கள் துணையாக இருந்து என்னை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணி அந்த மண்ணை அங்கே வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போய் ஓடுகிற ஆறு, கடல் நீர், இது மாதிரி ஏதாவது ஒரு இடங்களில் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நதிக்கரைகள் ஏதாவது இருந்தாலும் சரி, அங்கேயே கூட போட்டு வரலாம். இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சங்கள்கிட்ட கொண்டு போய் போட்டுட்டு இந்த மாதிரி என்னுடைய மண் வந்து சீக்கிரமாக வியாபாரம் ஆகணும்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஆகும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பூவராக பெருமாள் கோயில் நம்ம தேடி தான் போகணும். கூகுளில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ பூவராக பெருமாள் கோயில் எங்கே இருக்குது, இதுக்குன்னு குறிப்பிட்ட கோயில் இருக்குதா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். பூவராக பெருமாள் கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த இதுக்கு கோயிலுக்கு போயிட்டு தாராளமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகும். ஸோ வராக பெருமாளுடைய ஆலயம் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுடைய மண் கண்டிப்பாக விற்பனையாகி பெறும். நன்றி, வணக்கம்.